எல்லோருக்குமே பணம் சம்பாதிக்கணுங்கிற ஆசை இருக்கும். பணம் சம்பாரிச்சிட்டு பெரிய வீடை கட்டணும், பெரிய பெரிய கார் வாங்கணும், இப்படி எல்லாமே ஒவ்வொருவரும் கனவோடு இருப்பாங்க. ஒரு சில பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா தனி தீவுகளை வாங்கியிருப்பார்கள், மாட மாளிகை, தனி விமானங்கள், இப்படி சொகுசு வாழ்க்கையில் நிறைய பணக்காரர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவர்களுக்கு மத்தியில் ஒரு சில பணக்காரர்கள் பல லட்சம் கோடி பணம் வைத்திருந்தாலும் அவர்கள் ஏழைகளைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஏன் இவங்க இப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத என்னுடைய வீடியோனுடைய இறுதியில் நான் சொல்கிறேன். உதாரணமாக வாரன் பஃபட், இவருடைய சொத்து மதிப்பு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல். ஆனால் அவர் வாழ்வது ஒரு ஏழையை போல் வாழ்கின்றார். அவர் வசிக்கின்ற வீடு 60 வருஷமாக ஒரே ஒரு வீட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர்கிட்ட கார் செகண்ட் ஹேண்ட் கார் தான் வச்சிருக்கார். கையில் ஃபோனே கிடையாது, செல்ஃபோனே கிடையாது. இப்படி அவர் எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எதனால் வாழ்ந்து கொண்டிருக்கார் அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஆனால் அதே சமயத்தில் இவர் தான் சம்பாதித்த அந்த 1 லட்சம் கோடி ரூபாயில் 90% மக்களுக்காக கொடுத்துட்டார். ஒன்று, மக்களுக்காக பணத்தை கொடுக்கறது நல்லது. ஆனால் ஒரு சிலர் என்ன செய்வாங்க, பணத்தை கொடுத்து விட்டு நான் எவ்வளவு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி வெளி உலகத்திற்கு காட்டிக்கொள்வார்கள். தான் தான் மிகப்பெரிய ஒரு கொடையாளி, கொடை வள்ளல் அப்படின்ட்டு. ஆனால் இவர்கள் எல்லாமே கொடுத்தது தெரியக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருந்தவர்களில் இந்த வாரன் பஃபட் அவரும் ஒருவர். வாரன் பஃபட்னுடைய வீட்டினுடைய மதிப்பு எவ்வளோ தெரியுமா? $31,500, கிட்டத்தட்ட ஒரு 27 லட்சம் ரூபாய் நம்ம இந்திய மதிப்பில். இவர் என்ன சொல்றாருன்னா, பணக்காரன் என்பது பொருட்களையோ அல்லது பணத்தை வைத்திருப்பதோ அல்ல, அது ஒரு நினைவு, அனுபவம் அப்படிங்கிறார். இவர் காலையில் சாப்பிட்றது மெக்டொனால்ட்ஸில் ஒரு பர்கர். அதுவும் என்ன தெரியுமா, இந்த ஸ்டாக் மார்க்கெட்டை பார்ப்பாராம். அப்போ மெக்டொனால்ட்ஸனுடைய அந்த ஷேர் கம்மியாக இருக்கிறப்ப இவர் போய் அதை குறைச்சி வாங்குவார். இவருடைய அந்த பர்கர்னுடைய விலை $2.61. $2.61னா எவ்வளவுனா கிட்டத்தட்ட 200 ரூபாய். அவருடைய காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வேறு 200 ரூபாய் தான். இவர் சின்ன பையன்லேயே பேப்பர், இந்த வாஷிங்டன் போஸ்ட் இந்த மாதிரி பேப்பர் பாயாக இருந்தவர். அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கடின உழைப்பினால நிறைய பணத்தை சம்பாதித்து இன்வெஸ்ட் பண்ணார். இவருடைய முக்கியமான ஒரு கொள்கை என்னன்னா, எதையுமே லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணணும். குறுகிய காலத்தில் நம்ம பயனடைவதற்கு முயற்சி செய்தால் அது தோல்வியில முடியும். பொறுமை வேண்டும், ஒழுக்கம் வேண்டும், இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. கல்விக்காகவும் வறுமையை போக்குவதற்காகவும் இவர் ஆப்பிரிக்கா மற்றும் பல்வேறு நாடுகளுக்கு தன்னுடைய சொத்து அனைத்தையும் கொடுத்து விட்டார். அது என்னன்னு சொல்றார் அவர், வெல்த், அதாவது பணம் என்பது தனிப்பட்ட முறையில் தான் அனுபவிப்பதல்ல, இது ஒரு பொறுப்புங்கிறார். பணம் என்பது ஒரு பொறுப்பு, அந்த பொறுப்பை மக்களுக்காக நாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு வாரன் பஃபட். பணம் என்பது தனி மனிதனுடைய சுகத்திற்காக அல்ல, பணம் என்பது ஒரு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி. அதை மக்களுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் வாரன் பஃபட்டினுடைய கொள்கை.
அடுத்து உங்களுக்கெல்லாம் தெரிந்த ஒரு நபரை பற்றி பார்ப்போம். அவர் யார்? Mark Zuckerberg. அவர் வந்து மெட்டாவினுடைய ஓனர், வாஷிங்டன் போஸ்ட் அந்த பத்திரிகையினுடைய ஓனர் அவர் தான். அவருடைய வாழ்க்கையும் வந்து ரொம்ப எளிமையான வாழ்க்கை. அவருடைய மனைவி வந்து ஒரு சீன பெண்மணி. இருவரும் ரொம்ப எளிமையானவர்கள். அவருடைய டிஷர்ட் கிரே கலரில் இருக்கும், அதாவது without collar, round neck T-shirt, jeans, இதுதான் அவருடைய ட்ரெஸ்ஸு. எப்போவாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு கோட் சூட் போடுவார். இவரும் காலையில் வாரன் பஃபெட் மாதிரி மெக்டொனால்டு பர்கர் தான் சாப்பிட்றாரு. இவருடைய மதிப்பு வந்து கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி ரூபாய். ஜக்கர்பர்க் பெரிய ஆளா அல்லது ஜெஃப் பெசோ பெரிய ஆளா, Elon Musk, இவர்கள் கூட வந்து அப்பப்போ இவர் தான் ஃபர்ஸ்ட் பணக்காரர் அப்படின்னு சொல்லி மாறி மாறி வரும். இவர் எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறாரு. இவர் இருக்கிறவருடைய அப்பார்ட்மெண்ட் வந்து 4 பெட்ரூம் அப்பார்ட்மெண்ட். ஆனால் ஹாலிடே ஹோம் இவங்களுடைய குழந்தைகள் மற்றும் மனைவிக்கு தனியாக ஒரு வீடை வச்சிருக்கார். ஏன்னா அவங்களுடைய அந்த பிரைவசி, அந்த அந்தரங்கம் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுனால அவர்களுக்கு ஒரு தனி வீடு வைத்திருக்கின்றார். வாழ்க்கையோ மிகவும் எளிமையான வாழ்க்கை. மார்க் ஜக்கர்பர்க் வந்து ஏன் ஒரே கலர் டிஷர்ட்டையும் அந்த ப்ளூ கலர் ஜீன்ஸையும் போடுறாரு அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நான் கடைசியில் சொல்கிறேன். இப்போ நீங்கள் நினச்சிருப்பீங்க, இப்போ மார்க் ஜக்கர்பர்க் வந்து பெரிய பெரிய ரோல்ஸ் ராய்ஸ் மற்றும் இந்த மாதிரி மிகப்பெரிய high brand high value cars எல்லாம் வச்சிருப்பார்னு நினைக்கிறீங்க. அவர் வச்சிருக்கிறது வந்து மிட் ரேஞ்ச் மாடல்ஸ். இவர் வந்து சம்டைம்ஸ் வந்து அவரே குக் பண்ணி சாப்பிட்றாரு. அமெரிக்காவில் வந்து ஹண்டிங் வந்து பேண்டு கிடையாது. சம்டைம்ஸ் இவர் வந்து வேட்டையாடுறதுக்கு போகிறாரு. ஹண்டிங் போயிட்டு அதை எடுத்துட்டு இவரே வந்து சமையல் பண்ணி சாப்பிட்றாரு. அது மட்டும் இல்லை, இந்த ஃபேஸ்புக்கிலேருந்து வர்ற வருமானத்தில் 99%, 99% மக்களுக்காக கொடுக்கறங்கிற உறுதிமொழியை கொடுத்திருக்காரு. குறிப்பிடும்படியாக கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் இதை சரி செய்வதற்கு அப்படின்னு சொல்றார். அதாவது குற்றவியல் நடைமுறை சட்டம் சரியாக இருக்க வேண்டும், மக்களுக்கு பயன்பட வேண்டும். அதற்காக இவர் சம்பாதித்த 99% பணத்தையும் கொடுக்கவிருக்கிறார். அடுத்து சக் ஃபீனி அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய பணக்காரர். அவர் வச்சிருக்கிறத வந்து 90,000 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களை வச்சிருக்காரு. ஆனால் அவர் வந்து போட்டிருக்கிற வாட்ச் வந்து $25 கொண்ட கேசியோ வாட்ச். இந்த சக் ஃபீனி வந்து டியூட்டி ஃப்ரீ ஷாப்பர் குரூப்ஸை வச்சிருந்தார். இவர் வந்து 8 பில்லியன், அதாவது நான் சொன்னேன் இல்லையா ஏற்கனவே 90,000 கோடிகள், இதில் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இவர் வச்சிருக்கிறது 1.5 மில்லியன். 1.5 மில்லியன்னா 12 கோடி ரூபாய் தான் இவர் கையில் இருக்குது. மற்ற எல்லாத்தையுமே தானமாக கொடுத்துட்டாரு. இப்போ வந்து ஒரு ஸ்மால் ரெண்டட் அப்பார்ட்மெண்ட், ஒரு சின்ன வாடகை வீட்டில் இருக்கார். குறிப்பிடும்படியாக இவருடைய நன்கொடை எல்லாமே ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போயிருக்கு. இவர் படித்தது வந்து கார்னல் யூனிவர்சிட்டி. அந்த யூனிவர்சிட்டிக்கு $1 பில்லியன் கொடுத்துருக்கார். இப்படி படித்த இடத்திற்கும் மக்களுக்கும் எல்லா பணத்தையும் இந்த சக் ஃபீனி செஞ்சிருக்காரு. ஆனால் வாழ்ந்து கொண்டிருப்பது ஏழை போல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், எண்ணத்திலும் சரி செயலிலும் சரி.
இப்போ நம்ம வந்து அமெரிக்காவினுடைய பணக்காரெல்லாம் பார்த்தோம். ஆனால் இந்தியாவிலே வந்து அசீம் பிரேம்ஜி இருக்கார். அவரை பற்றி தெரியாதவர்கள் யாருமே இருக்க முடியாது. இப்போ இருக்கிற அதானி, அம்பானி இவர்கள்லாம் வந்து சேரிட்டி பண்ணுறாங்கன்னா அதற்கு வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன் அசீம் பிரேம்ஜி தான். அது வந்து விப்ரோ கம்பெனி ஆரம்பிச்சவர் தான். முதல் முதலாக இவர் வெஜிடபிள் ஆயில், அந்த பாம் ஆயிலை இம்போர்ட் பண்ணி வித்துட்டு இருந்தார். அந்த சமயத்தில் IBM வந்து இந்தியா விட்டு வெளியே போச்சு. அந்த ஒரு சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இவர் ஐடிக்குள்ளே நுழைஞ்சார். அதான் அந்த விப்ரோ கம்பெனி. இவரை வந்து இந்தியாஸ் பில்கேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய பில்கேட் யாருன்னா அசீம் பிரேம்ஜி தான். உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கும் விப்ரோ. அந்த விப்ரோ கம்பெனி அப்படிங்கிறது Western India Palm Refinery Oil Limited, அதான் விப்ரோ. உலகளவில் இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்தை வெளிக்கொண்டு வந்தவர் இவர் தான். இவருடைய அப்பாவும் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தவர். அப்போ பாகிஸ்தானுடைய அதிபர் முகமது அலி ஜின்னா இங்கே பாகிஸ்தான் வந்துருங்கன்னாரு. ஆனால் இவர் பாகிஸ்தான் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவிற்காக இவர் பாடுபட்டவர். இவருடைய சொத்து மதிப்பு இப்போ $11 பில்லியன். இவர் வந்து வச்சிருக்கிற கார் வந்து ஒரு மெர்சிடஸ் பென்ஸ். இது யார்கிட்ட வாங்கினாருன்னா இவர் கீழே பணிபுரிகின்ற ஒரு நபரிடமிருந்து விலைக்கு வாங்கிட்டார். அவ்வளவு தூரம் எளிமையானவர். இப்போது மற்ற இந்தியாவில் இருக்கிற பெரிய பணக்காரர்கள் வந்து சேரிட்டி இது மாதிரி தானம் தர்மம் தர வேண்டும் அப்படிங்கிறதுக்கு இவர் ஒரு உதாரணமாக, முன்னுதாரணமாக செயல்பட்டவர் இந்த அசீம் பிரேம்ஜி. இதில் என்னென்னா ஒன்று இன்ட்ரெஸ்டிங், இவர் பணக்காரர் மட்டுமில்லை, சிக்கனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இந்த டாய்லெட் பேப்பர்லாம் உங்களுக்கு தெரியும், யூஸ் பண்ணுவாங்க டிஷ்யூ பேப்பர் டாய்லெட்ஸில். இது தன்னுடைய கம்பெனியில் ஒவ்வொரு நாளும் எவ்வளவு செலவாகுது இந்த டாய்லெட் பேப்பர் அப்படின்னு சொல்லி கணக்கெல்லாம் எடுத்து பார்த்தவர். இவ்வளவு தூரம் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ணவர். அடுத்து பார்க்க போகிறது அமான்சியோ ஒட்டிகோ. யார் இந்த அமான்சியோ ஒட்டிகோ? உங்களுக்கெல்லாம் தெரியும், ஜாரா பிராண்ட், இந்த ஃபேஷன் பிராண்ட் நீங்கள் எல்லா கடையிலுமே பார்த்துருப்பீங்க ஷாப்பிங் மாலில். அதனுடைய ஓனர் தான் இவர். இவர் வந்து ஸ்பெயின் நாட்டை சேர்ந்தவர். இந்த ஜாரா பிராண்ட், இந்த வெல்த்தியஸ்ட் பர்சன், ரொம்ப பெரிய பணக்காரர். ஆனால் இவர் வந்து இப்போவும் நம்ம எப்படி இந்த அடையார் ஆனந்த பவனில் காலையில் வாக்கிங் போயிட்டு காஃபி சாப்பிட்றாங்களோ அது மாதிரி ஒரே ஒரு சின்ன கடையில் காலையில் எந்திரிச்சுன்னு அங்கே போய் ஒரு காஃபி சாப்பிடுவார். அதோ ஒரு பிளாக் காஃபி சாப்பிடுவார். இவர் ரொம்ப வந்து சிம்பிள் மேன், எப்போவுமே ஒயிட் ஷர்ட் தான் போட்டிருப்பார். ஜாராங்கிற மிகப்பெரிய லக்ஸுரி பிராண்ட் இவர் வச்சிருந்தாலும் இவர் போடுற உடை என்னன்னா ஷர்ட், ஒயிட் ஷர்ட் தான் போடுவார், சாதாரண ஷர்ட் போடுவார். இவர் என்ன சொல்றாருன்னா, பணம் உன்னை மாற்றிவிடக்கூடாது, நீ நீயாகவே இருக்க வேண்டும் அப்படின்னு இவர் சொல்றார். இவர் ஸ்பெயினுக்காக தன்னுடைய பணத்தை எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு ஒரு ஏழையை போன்று இருக்கின்றார். இந்த ஃபேஷன் பிராண்ட் இதெல்லாம் வர்றப்போ இந்த லூயி விட்டான் இது மாதிரி ஐட்டம்ஸ், இதில் இந்த ஜாராவினுடைய ஓனர் அமான்சியோ ஓட்டிகோவை பற்றி நெட்ஃப்ளிக்ஸில் சீரீஸே வந்திருக்கு. ஏன் வந்துச்சுன்னு கேட்டால் இவர் தன்னுடைய பணம் அனைத்தையும் மக்களுக்காக கொடுத்தார் என்பதனால் தான்.
அடுத்து இங்வார் காம்பர்ட். இந்த இங்வார் காம்பர்ட் வந்து மிகப்பெரிய பணக்காரர், 4 லட்சம் கோடிக்கு அதிபதி. அவர் வந்து வைத்திருக்கிற பிராண்ட் என்ன தெரியுமா? உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், ஐக்கியா, IKEA, IKEA. இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் பிராண்ட், உலகத்திலேயே பிக்கஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபர்னிச்சர் ரீட்டைலர். இந்த ஃபர்னிச்சர் வந்து ரொம்ப ஃபேமஸ். இது வந்து ஸ்வீடனில் பண்ணுறாங்க. இவர் ஸ்வீடன் நாட்டை சேர்ந்தவர். இவர் வீட்லேயும் இதே ஃபர்னிச்சர், ஐக்கியா ஃபர்னிச்சர் தான் வச்சிருக்கார். ஒரு சில இவ்வளோ பெரிய பணக்காரர்கள் பார்த்தீங்கன்னா ஹை அண்ட் பிராண்ட் உள்ள ஃபர்னிச்சர் தான் வச்சுருப்பாங்க. ஆனால் இவர் வைத்திருப்பது இவர் தயாரித்த அந்த இக்கியா பிராண்டினுடைய ஃபர்னிச்சர் தான். இந்த இங்வார் காம்ப்ராத் இவர் வந்து வச்சிருக்கிற கார் என்ன தெரியுமா? சாதாரண 20 years old Volvo car தான் வச்சிருக்கார். அடுத்து ஒரு எக்கானமி கிளாஸில் தாங்க பயணம் பண்ண செய்வார். இவர் என்ன தான் எக்ஸ்பெண்டிச்சர் பண்ணாலும் அது பிஸ்னஸ் எக்ஸ்பெண்டிச்சராக போயிடும். அதே மாதிரி ஒரு ஸ்மால் ஃபார்ம் ஹவுஸ் தான் வச்சிருக்கிறார். இவர் ஹேர் கட் பண்ணுறது கூட பெரிய பெரிய ஹை அண்ட் ஷாப்புக்கு போய் ஹேர் கட் பண்ண மாட்டார். எங்கே ஹேர் கட் பண்ணால் சீப்பாக இருக்குமோ அங்கே போய் பண்ணுவார். இவர் கொடுத்த பணம் எல்லாமே குழந்தைகளுக்காகவும் குழந்தைகளுடைய கல்விகளுக்காகவும் அதுபோன்று சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்காகவும் இவர் கொடுத்தார். அடுத்து டேவிட் கிரீன். டேவிட் கிரீன் அப்படிங்கிறவர் மெக்சிகோ சேர்ந்தவர், அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாரு. ஹாபி லாபி அப்படிங்கிற ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அவருடைய சித்தாந்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த பொருளுமே எந்த மனிதனுக்கும் சொந்தம் இல்லை, எல்லா பொருள்களும் இறைவனுக்கே சொந்தம் அப்படிங்கிற கொள்கை உடையவர். இவர் வாஷிங்டன்ல வந்து பைபிள் மியூசியம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த பைபிள் மியூசியத்தில் வந்து எல்லா வகையான விஷயங்கள் இருக்கு, அதாவது கிறித்துவ மதத்தை பற்றி. அதற்கு இவர் தாராளமாக நன்கொடை செய்திருக்கிறார். இவர் வந்து ஒரு ரிலிஜியஸ் பிலாந்த்ரபிஸ்ட். இவரும் ரொம்ப எளிமையான வாழ்க்கை. இவருடைய சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட ஒரு 80,000 கோடி ரூபாய். இந்த 80,000 கோடி ரூபாயையும் தானமாக தந்துவிட்டார். இவர் வாழ்ந்து கொண்டிருப்பது ஒரு சின்ன வீடில். அதே மாதிரி காரெல்லாம் வந்து பழைய காரெல்லாம் வச்சிருக்கார். அடுத்து வந்து டேவிட் டெப்பர். இவர் வந்து நியூ ஜெர்சியை சார்ந்தவர். பெரிய பெரிய ஸ்போர்ட்ஸ் டீம் எல்லாம் வந்து விலைக்கு வாங்குவார். இப்போ நம்ம எப்படி IPL விலைக்கு வாங்குறாங்க, இங்கே இருக்கிற கிரிக்கெட்டர்ஸ் வந்து ஆக்ஷனிங் ஏலத்துக்கு எடுக்கிறாங்க பல கோடி ரூபாய்க்குன்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இவர் வந்து பேஸ்கெட் பால் டீம் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் டீமை வந்து விலைக்கு வாங்கக்கூடியவர் இந்த டேவிட் டெப்பர். இதில் வந்து பல லட்சம் கோடிகள் இதில் சம்பாதிச்சார். ஆனால் இவர் எல்லா பணத்தையும் மக்களுக்காகவே கொடுத்து விட்டார். இவர் வந்து பெரிய பந்தாவே பண்ணுறது கிடையாது. ஸ்போர்ட்ஸ் டீமை விலைக்கு வாங்கினா கூட ஃபோட்டோவிலே வரமாட்டார். அந்த ஸ்போர்ட்ஸ் டீம் தான் ஃபோட்டோவில் வரும். நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஓனர் தான் ஃபோட்டோவில் முன்னாடி தெரிவார். அங்கே அப்படி கிடையாது. டேவிட் டெப்பர் அதற்கு உதாரணம். இவர்களை பார்த்தே இந்த வாரன் பஃபெட், மைக்ரோசாஃப்டில் பில் கேட்ஸ் இவர்களெல்லாம் வந்து தானம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இவரை ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். அப்படின்னா பாருங்கள், இவ்வளவு பணம் வைத்திருந்தும் எளிமையான வாழ்க்கையை மேற்கொண்டு சம்பாதித்த பணத்தை மக்களுக்காக கொடுத்திருக்கிறார்கள்.
Friends, Ravi IPS official YouTube channel நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, ஆதரவு தர்றீங்க, உங்களுக்கெல்லாம் நன்றி. அதே போல் இன்ஸ்டாகிராம் அந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும் அதனுடைய லிங்க், அதையும் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம் இது எல்லாமே மக்களினுடைய நன்மைக்காகத்தான் நான் பண்ணுறேன் ஒழிய என்னுடைய தனிப்பட்ட வளத்திற்காகவோ அல்லது பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அல்ல. இது மக்களுக்காக, உங்களுக்காக. நம்ம பார்த்தோம் இவ்வளவு பெரிய பணக்காரர்கள் எல்லாம். இந்த பணக்காரர்கள் எல்லாமே எளிமையான வாழ்வு ஏன் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள்? அதற்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கணும். ஒன்று, அவர்களுடைய இயல்பு, அவர்களுடைய தன்மை, அவர்களுடைய ஒழுக்கம். அது மட்டுமல்ல, இன்னொரு காரணம் அவர்கள் சொல்கிறார்கள். மார்க் ஜுக்கர்பர்க் எதற்காக அந்த கிரே டிஷர்ட்டை தினமும் போடுறாருன்னா, இன்றைக்கி என்ன டிஷர்ட் போடணும், என்ன ஷர்ட் போடணும்னு சொல்லி நீங்கள் வார்ட்ரோபில் போய் உட்காந்துட்டு அதற்காக ஒரு டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் எல்லாம் பண்ணி உங்களுடைய எனர்ஜியையும் நேரத்தையும் செலவு செய்ய விரும்பல. கிரே கலர் இருக்கா, ஏதாவது ஒரு கிரே கலர் எடுத்து போட்டுட்டு போயிடுது, ஜீன்ஸை போட்டு போயிடுது. அப்போ என்ன, டெசிஷன் மேக்கிங் ப்ராசஸ் வந்து ரொம்ப சுலபமாக போயிடுது. அது மாதிரி மிகப்பெரிய வீடுகள், மிகப்பெரிய கார் இதெல்லாம் வாங்கி என்ன செய்கிறது? அதை வாங்குறப்போ நம்முடைய எனர்ஜி டைவெர்ட் ஆகுது. அது மட்டும் இல்லை, அதை வாங்கி மெயின்டைன் பண்ணணும், அதை ஃபாலோ பண்ணணும். அப்போது நம்முடைய கோர் பிஸ்னஸ் எதில் முக்கிய கவனம் செலுத்த வேண்டுமோ அதில் முக்கிய கவனம் செலுத்தாமல் கவனச்சிதறல்கள் ஏற்பட்டு விடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னொன்று வந்து, நாம் சம்பாதிக்கின்ற பணம் என்னால் மட்டும் சம்பாதிக்கப்படவில்லை, அது வந்து ஒரு டீம் ஒர்க், எல்லோரும் சேர்ந்து ஒவ்வொருவரையும் சார்ந்து தான் இவ்வளவு பெரிய பணம் வந்தது. அதனால் மற்றவர்களுக்கு இந்த பணம் செல்ல வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு அவர்களுடைய அடிப்படை வசதிகளை பெருக்குவதற்கு இது சேர வேண்டும் என்ற ஒரு எண்ணம். தன்னை வளப்படுத்திக் கொள்ளக்கூடாது. இந்த உலகத்தில் இருக்கின்ற பணம், பொருள் எல்லாமே இறைவனுக்கு சொந்தம், தனிப்பட்ட மனிதனுக்கு சொந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கொள்கையின் காரணமாக இவர்களெல்லாம் ஏழைகளைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பணக்காரர்கள் வந்து நாம் என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? ஒன்று, இவர்கள் சொல்வது கடின உழைப்பு, அடுத்து டிசிப்ளின், ஒழுக்கம், எளிமை, அதே மாதிரி பொறுமை, லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட். இன்னைக்கு போட்டுட்டு நாளைக்கே எனக்கு பணம் வேணும், நான் நாளைக்கே பணக்காரனாகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. பொறுமை வேண்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிறதுக்கு இவர்களெல்லாம் உதாரணம். அந்த கொள்கைகளை நாம் பின்பற்றினால் நிச்சயமாக நாமும் பணக்காரர்களாக மாற முடியும், நாமும் ஏழைகளுக்கு உதவ முடியும். இதில் இவர்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா, don't keep all the eggs in one basket அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு முதலீடு பண்ணணும்னு சொன்னால் ஒரே ஒரு இதில் மட்டும் முதலீடு பண்ணக்கூடாது, அதை பிரித்து பல்வேறு தொழில்களில் பண்ணணும். அப்போ தான் ஒன்றில் ஃபெயில் ஆனாலும் இன்னொன்றில் சக்சீட் ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க.